அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம myuran sukumaran பற்றி பார்க்க போகிறோம். myuran sukumaran யார், அவங்க அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த காணொலியில் விளக்கமாக பார்ப்போம். இவர் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ், சாம் ராஜி அவங்க அப்பா அம்மா, அவங்க கூட பிறந்தவங்க பிருந்தா, அப்புறம் சிண்டு அப்படின்னு. இவங்க பிறந்தது, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் ஏப்ரல் பதினேழில் பிறக்கிறாரு. இவர் வந்து லண்டனில் தான் பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு மூணே வருஷத்தில் அங்கே லண்டன்லேருந்து சிட்னியோட சவுத் வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய சபர்பன் ஒரு டவுன் ஒன்று ஆபர்ன் அப்படின்னு சொல்லி அந்த சிட்டிக்கு மைக்ரேட் ஆகிறாங்க ஆஸ்திரேலியாவுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலே மைக்ரேட் ஆயிடுறாங்க. இந்த பையனுக்கு இவருக்கு வந்து மூணு வயசு இருக்கும்போதே சுகுமாரனுக்கு. அப்போ அங்கே வந்துடுறாங்க. அப்புறம் அங்கே தான் வந்து Home Bush Boys High School அப்படின்னு ஒரு ஸ்கூலில் தான் படிக்கிறாரு. அங்கே படிக்கும்போது இவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த நண்பர்களில் ஒரு நண்பர் வந்து சான், ஆண்ட்ரூ சான் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு. இவங்க எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக பழகுறாங்க. இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்றைக்குமே அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான். எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள் பண்ணாலும், அவன் வந்து எப்படி அவன் பிஹேவ் பண்ணினாலும், அவன் எந்த வேலையில் இருந்தாலும் அவனுக்கு நட் நட்புன்றது நம்ம என்றைக்கும் மாறாது. அந்த ஒரு சில விஷயங்கள். ஆனால் ஆரம்பத்தில் சொல்லுவாங்க நிறைய பேர், அது ஸ்கூல் நட்பு வந்து தொடராது, கல்லூரி நட்பும் தொடராது. ஆனால் அதே வந்து கல்லூ இது இதே வந்து நீ வேலைக்குன்னு போன பிறகு அந்த வேலையில் ஒரு நட்பு வருது பாருங்கள், அதுதான் வந்து தொடரும்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிலருக்கு அது ஒத்து போகும், ஒரு சிலருக்கு அது ஒத்து போகிறதில்ல. இப்போ நாம் நம்மளே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொரோனா காலகட்டங்களில் நிறைய நண்பர்கள் இப்போ வந்து ரீயூனைட் ஆனாங்க. இப்போ என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து நாம் படித்த க அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு தனி வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபார்ம், அதிலலாம் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து ஒரு கெட் டுகெதரை பண்ணி, ஸோ அது மாதிரி நிறைய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது இப்படி தான் நடக்கும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஆனால் என்றைக்கு இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூலில் ஒன்றா படித்த பையனை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆனந்தம் இருக்கும். அந்த அந்த ஸ்கூல் லைஃப்பில் நம்ம அப்படி போய் உட்காந்து ஒரு சேரில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தது, இல்லை ஓடி ஆடினது, அப்போ அங்கே நடந்த நிகழ்வுகள் உங்களை மனசில் ஒரு பெரிய எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நினைவுபடுத்தும். அது மாதிரி இந்த ஆண்ட்ரூ சானுக்கும் இந்த சுகுமாரனுக்குமான நட்பு வந்து அப்போ தான் ஆரம்பிக்குது. ஆனால் அந்த நட்பு கடைசி வரைக்கும் தொடர்ந்துன்னு சொல்லலாம், உயிர் பிரியிற வரைக்கும். ரெண்டு பேரும் வந்து ஒரு டீம் ஆஃப் ஃபயரிங் ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபயரிங் ஸ்குவாடெல்லாம் ஒன்றா நின்று ஷூட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க ஷூட் பண்ணும்போது அதில் ஒரு ஏழு பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த கடைசி அந்த அவங்க கொல்லப்படுற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க அப்படின்றத நம்ம இந்த இவங்களோட லைஃப்பை பார்க்கும்போது பார்க்க முடியுது. சுகுமாரன் ஏன் கொல்லப்படணும், அவருக்கு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்தோனேஷியாவில் ஒரு இவர் இவரோட இருபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக அங்கே குடா பீச்சுன்னு ஒரு பீச்சுக்கு போகிறாரு. அங்கே இருக்கும்போது திடீர்னு போலீஸ் டீம் வராங்க, இந்தோனேஷியா போலீஸ் டீம் வராங்க. வந்து இவங்களை ரவுண்டப் பண்ணி பிடிக்கிறாங்க. பிடிச்சி விசாரிக்கிற பிறகு அவங்க சொல்கிறாங்க, உடனடியாக அவங்கள கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண பிறகு அப்போது அந்த டைமில் நிகுரா ராய் அப்படின்னு சொல்லி ஒரு இடம், அந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டில், இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய நிகுரா ராய்ன்ற ஏர்போர்ட்டில் வந்து அங்கே வச்சு ஆண்ட்ரூ அந்த சேனை பிடிக்கிறாங்க போலீஸ். ஆனால் சேன்ட்ட ஒன்றும் இல்லை, அவன் வந்து ஆஸ்திரேலியன் ஏர்லைன்ஸில் அவன் ஆஸ்திரேலியா போகிறதுக்கான ஆஸ்திரேலியா போயிட்டுருக்கான். அவங்க போகிறதுக்கு ஃப்ளைட்டில் போர்ட் பண்ணியிருக்கான். அவன் போர்ட் பண்ணியிருக்கவனை போய் தூக்கிட்டு வராங்க இந்தோனேஷியன் போலீஸும் அங்கே இருக்கக்கூடிய நர்கட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோன்னு இருக்கக்கூடிய அந்த டீமும் வந்து அவனை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவனுக்கு வந்து இவங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக ரெண்டு பேரையும் தூக்குன பிறகு என்ன நடந்தது, யார் என்ன பண்ணா அப்படின்ற எந்த ஒரு டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியாது. அப்போது இவங்கள்ட்ட வந்து விசாரிக்கும் போது அவங்க ஒன்றா சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மார்டின் அப்படின்னு ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து மூணு புள்ளி மூணு கிலோ, அதே மாதிரி லாரன்ஸ்டேருந்து ரெண்டு புள்ளி ஆறு கிலோ, மைக்கேல்லேருந்து ஒன்றே முக்கால் கிலோ, அப்புறம் ஸ்காட் ரஷ்ன்னு சொல்லி ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ கேஜி, டோட்டலாக ஆல்மோஸ்ட் நைன் கேஜி. இதெல்லாம் வந்து ஹெராயின் இந்த மாதிரி போதைப் பொருட்கள்லாம் கைப்பற்றப்படுது. இது எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெல்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து ஒரு உடை மாதிரி மாற்றி அந்த உடைக்குள்ளே இதெல்லாம் சொருகி வச்சு, ஸோ அதை ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக வெளியில் பார்த்தா அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்க ரெடி பண்ணி செட் பண்ணி அதை கட்டிக்கிட்டு தான் போகிறாங்க. அது போகும்போது தான் அவங்கள நாலு பேரும் பிடிபடுறாங்க. இந்த நாலு பேரும் பிடிபடுறதுக்கான காரணம் அந்த பேக்ரவுண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்காட் ரஷ்ன்னு சொல்லக்கூடிய ஒன் ஆஃப் the விக்ட் அந்த அரெஸ்டான பர்சனோட அப்பா லீ ரஷ் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு தகவல் கிடைக்குது. அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கார். அவர் ஆஸ்திரேலியாவில் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, என் பையன் ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி தோணுது, அவனை உடனே பிடிச்சி இது பண்ணுங்க, அவனை ரெஸ்கியூ பண்ணுங்க, அவன் நம்ம நாட்டு ரொம்ப நல்ல பையன், ஆனால் அவன் வந்து அவன் கே கேட்பார் பேச்சை கேட்டு அவன் வந்து தப்பான வழிக்கு போகிறான், அவனை உடனே தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லி ஆஸ்திரேலியாவில் போய் சொல்கிறார். இந்த தகவல் சொன்ன உடனே ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் எங்கே இருக்குது, இவங்களை ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணி பார்த்தா இந்தோனேஷியாவில் இருக்கதா தகவல் கிடைக்குது. உடனடியாக இந்தோனேஷியா போலீஸுக்கு தகவல் சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய அந்த இந்தோனேஷியா போலீஸும் நஷ் அங்கே இருக்கக்கூடிய நர்கட்டிக்ஸ் அந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அந்த அமைப்பினரும் நேராக போய் ரவுண்டப் பண்ணி இவங்க நாலு பேரையும் செக்யூர் பண்ணுறாங்க. அப்போ செக்யூர் பண்ணும்போது ஒவ்வொருத்தர் கையிலிருந்தும் அந்த போதைப் பொருட்கள் எடுக்கப்படுது. இப்போ இதெல்லாம் எடுத்த பிறகு தான் சப்சீக்வெண்ட்டாக இவங்கள்ட்ட விசாரிக்கும் போது அப்போது அந்த லீரஷும் சில தகவல்களையும் சொல்கிறாரு. லாஸ்ட் வீக்கு ஏதோ ஒரு டைமில், அதாவது இந்த சம்பவம் நிகழ்கிறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஏப்ரல் பதினேழு இவர் பிறந்த நாள் இல்லையா, அந்த ஏப்ரல் பதினேழுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் முன்னாடி ஆஸ்திரேலியாவில் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல மீட் பண்ணாங்க. அப்போது ஏதோ ஒரு பேண்டு அது இதுன்னு ஏதோ எடுத்துகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் கொடுத்தது சுகுமாரன் தான் கொடுத்தாருன்ற மாதிரி சில தகவல்களும் அவங்களுக்கு போலீஸ் விசாரணையில் தெரிய வருது. ஸோ அப்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போதே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கு. இவங்க வந்து இந்த போதைப் பொருள் கடத்துறதுக்கு சில இந்த ட்ரக் கார்ட்டல்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ட்ரக் கார்ட்டலில் ஒரு பார்ட்டாக இவங்க ஏதோ இயங்கிக்கிட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரிய வருது. இது தெரிய வரும்போது அவங்க பிளான் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது இதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களை கைது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போலீஸும் அந்த நர்கடிக்ஸ் பீரோ அந்த டீமும் அந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவும் ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணும்போது தான் இவர் இந்த இவர் இந்த குடா பீச்சில் இருக்கக்கூடிய ஒரு இதில் வந்து myuran சு சுகுமாரன் அங்கே தங்கியிருக்காருன்னு தகவல் கேள்விப்பட்டோடனே அங்கே போய் போலீஸ் டீம் ரவுண்டப் பண்ணி அவரை தூக்குறாங்க. அவரை தூக்குன பிறகு தான் ஆண்ட்ரூ சேனையும் அந்த நிகுராராய் ஏர்போர்ட்டில் வச்சே பிடிக்கிறாங்க. ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கிறவரை தூக்கிட்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் விசாரணையில் இந்த மாதிரிலாம் வெளியே தெரிய வருது. இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆண்ட்ரூ சான், அப்புறம் சியூ சான், அப்புறம் மைக்கேல் மைக்கேல்னு ஒருத்தர், அப்புறம் இயன் டான்னு ஒருத்தர், நிகுவான்னு ஒருத்தர், அப்புறம் அது வந்து மேத்யூ நார்மன் ஒருத்தர், அப்புறம் ரெனி லாரன்ஸ்னு ஒருத்தர், அப்புறம் ஸ்காட் ரஷ்ஷு, மார்டின் ஸ்டீஃபன்ஸ்னு மொத்தம் ஒம்பது பேர். அதாவது இந்த ட்ரக் கார்ட்டலை எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா bali 9 அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அதாவது சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேசஸில் ஒரு சில பகுதிகள் வந்து ரொம்ப வேறு சில மாதிரியான, அதாவது சில ரெட் லைட் ஏரியாஸ் மாதிரி இப்போ நமக்கு சொல்கிறோம் இல்லையா, இப்போ பாம்பேயில் இதெல்லாம் இருக்குது, கல்கட்டாலாம் இருக்க மாதிரி அங்கே வந்து இதெல்லாம் ஒரு சில இந்த இந்த மாதிரி டூரிஸ்ட்லேயே வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு நிறைய செக்ஷுவல் ப்ளஷர்ஸை அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து புக்கெட்டில் இன்றைக்கும் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு இது இருக்குது, பிளேசஸ் இருக்குது. அப்போ அந்த பகுதிகளெலாம் இந்த எக்ஸ்டசின்னு சொல்லக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் பழக்கம் வந்து ஜாஸ்தி, கன்சியூமர்ஸ் ஜாஸ்தி இருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலின்ற ஒரு இடம் இருக்குது. இந்த பாலியும் ரொம்ப ஃபேமஸ். இந்த பாலி எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கசினோஸ், அப்புறம் இந்த மாதிரி கிளப்பு, நைட் பார்ஸு, பப்பு, இந்த மாதிரி இடங்களுக்கு ரொம்ப பாப்புலராக இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலியில் இந்த மொத்த ட்ரக் ஆற்றலையும் சப்ளை பண்ணுறது இந்த ரெண்டு பேர் தான் பின்னணியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயம் வந்து இந்தோனேஷியன் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு தெரிய வருது. அதனால தான் இந்த ஆண்ட்ரூ சேனையும் இந்த இவனையும் பிடிக்கிறாங்க, மெயினாக சுகுமாரனையும்.
ஸோ இவனோட காலகட்டம் அப்படின்றது ஏற்கனவே நான் சொன்னேன், அந்த புஷ் பாய்ஸ் ஹை ஸ்கூலுக்கு போய் படிக்க போனார். அப்புறம் படித்து முடித்த உடனே அவருக்கு அந்த டைமில் வந்து எப்படி இந்த லைஃபுக்குள்ளே வந்தார் அப்படின்றது, அதாவது இந்த myuran sukumaran வந்து இந்த லைஃபுக்குள்ளே எப்படி வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆரம்ப காலத்தில் காலேஜில் படிக்கும்போதே இந்த மாதிரி போதை கல பழக்கங்கள், கொஞ்சம் கெட்ட சகவாசங்கள், அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு வர ஆரம்பித்த உடனே காலேஜை வந்து ட்ராப் அவுட் ஆயிடுறாரு. காலேஜில் படிப்பை கை கைவிட்டுட்டு ஒரு மெயில் இதில் வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம ஊரில் சொல்கிறோம்ல கொரியர் ஆஃபீஸு இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெயில் ஆஃபீஸில் கிளர்க்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு கொஞ்ச காலம். அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே திரும்பி அங்கேருந்து யூஎஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது வேலைக்கு. அங்கே போய் வேலை பார்க்குறாரு. கொஞ்ச காலம் வேலை பார்த்துட்ருக்காரு. யூஎஸ் இன்ஸ்ப இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே திரும்பி என்ன பண்ணுறாருன்னா, அதே மாதிரி அங்கேருந்து இவருக்கு சிட்னியில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ஒரு வேலை கிடைக்கிது. அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் அவர் வேலை பார்க்குறாரு. அங்கே அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு இன்னும் நெருங்கிய, அதாவது இந்த ரொம்ப ஒரு ஜாலியாக செலவு பண்ணி ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்சனாக இருக்கிறதுனால அவருக்கு என்ன பண்ணுறாருன்னா, வெளியில் ரொம்ப சுற்ற ஆரம்பிக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் அவருக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் பெருகுது. எப்படி நட்பு பெருகுதுன்னா, இந்த கான்ட்ரபேண்டு சேல்ஸ் இந்த மாதிரி மூலமாக இவரே வந்து ஃபஸ்ட்டு கன்சியூமராக இருக்கார். அப்புறம் இவரே வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேருக்கு சப்ளை அந்த செயினை வந்து கொஞ்சம் ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது இவருக்கு இவரோட ஈடுபாடுகள்லாம் அப்புறம் ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை மற்ற பக்கமும் வரவே இல்லை. முழுக்க முழுக்க அவர் வேறு பக்கம் போக ஆரம்பிச்சிட்டார். அதில் வேறு பக்கம்னா அந்த அந்த ட்ரக்கோட அடிமையான மாதிரி ட்ரக் அடிக்ட் ஆகி தொடர்ந்து அவர் இவங்க யாரோட கண்ட்ரோலையும் இல்லாமல் விலகி போக ஆரம்பித்தார். அப்போ மீண்டும் இவர் ஆண்ட்ரூ சானை பார்க்குறாரு. இப்போது ஸ்கூலில் படித்த நண்பரை திரும்பி பார்க்கும்போது இன்னும் ஹாப்பி. அதனால் ஆண்ட்ரூ சானும் இதே மாதிரி ஒரு ட்ரக் கன்சியூமராக இருந்தவர், அவரும் ட்ரக் லார்டாக மாறி வேறு லெவலில் இருக்கார். அப்படி இருக்கும்போது அப்போது இந்தோனேஷியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம சப்ளை பண்ணலாம் இந்த மாதிரி பாலிக்கும் வேறு சில கண்ட்ரீஸுக்கும் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கன்சியூமர்ஸ் ஜாஸ்தி இருக்காங்களோ அங்கே வந்து இந்த ஹெராயின், கொக்கைன்னு சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருட்கள் நம்ம சப்ளை பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணி அந்த மாதிரி ஒரு சப்ளை செயினை க்ரியேட் பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும். இந்த சப்ளை செயின் க்ரியேட் பண்ணும்போது இவங்களுக்குள்ளே என்ன ஏற்படுதுன்னா, ஒரு இந்த நட்பு இன்னும் டெவலப் ஆகுது, நல்லா ஸ்ட்ராங்காக ஆகுது. அந்த ஆண்ட்ரூ சான் அப்புறம் இவர் myuran sukumaran இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு, அதாவது போலீஸ் சொல்கிற தகவல் இது, இவங்க சொல்கிறக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா ring leaders of the whole drug lord drug மாஃபியான்னு சொல்கிறாங்க. ரிங் லீடர்ஸ் அப்படின்னா இவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களோட மூமெண்ட்டை ட்ராக் பண்ண முடியாது. இவங்க நேரடியாக எந்த ஒரு கடத்தலும் எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து பேக்ரவுண்ட் சப்போர்ட் தான் கொடுப்பாங்க. அதனால தான் அந்த ரிங் லீடர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த ரிங் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெரும்பாலானவங்க இவங்களோட இது என்ன அப்படின்னா, ஆக்டிவிட்டீஸை பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சனாக இருக்கிற மாதிரி வெளியில் காட்டிப்பாங்க. இப்படி நார்மலாக பர்சனாக இருக்கும்போது காட்டிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெளியில் வந்து அவங்களோட செயல்பாடுகள் எதுவும் வெளியில் தெரியாது. ஆனால் யார் எங்கே என்ன பண்ணணும் அப்படின்றது இவங்க தான் டிசைட் பண்ணுறது. ஸோ அந்த காரணத்தினால தான் இந்தோனேஷியாவில் இந்த மாதிரியான ட்ரக் இதுக்கு வந்து ரொம்ப சீரியஸ் அஃபென்ஸாக எடுக்க பார்க்கப்படுது. அப்படி வந்ததுனால அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த அந்த ஃப்ரேஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மற்றவங்களெல்லாம், அதாவது இந்த ஏற்கனவே நான் சொன்ன அந்த இவர் மார்டின், அப்புறம் லாரன்ஸ், அப்புறம் மைக்கேல், அப்புறம் ஸ்காட்ரஷ், இவங்களெல்லாம் வந்து மெயினாக டார்கெட் பண்ண, ஏன்னா இவங்கெல்லாம் கேரியர்ஸ். அவங்க அந்த பெல்ட் மூலமாக மாட்டிக்கிட்டு அந்த போதைப் பொருளை கடத்தி கொண்டு போக ட்ரை பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு பின்னணியில் இருக்கவங்க ஸ்டாப் பண்ணாதான் இவங்க இந்த ராக்கெட் மொத்தமாக நிற்கும். இல்லைன்னா இந்த நாலு பேரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அந்த கிங் பின்னை பிடிக்காம அந்த பிக் ஷார்க்கை பிடிக்கலைன்னா அந்த அந்த நபர் மீண்டும் வேறு ஒரு நாலு பேரை என்கேஜ் பண்ணி இதே மாதிரி கடத்தல் சம்பவம் ஈடுபடுத்தலாம் ஈடுபடலாம் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தை அவங்க அப்படி சீரியஸாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இந்த சம்பவத்தில் இவங்களை கரெக்டாக இவரோட இருபத்தி நாலாவது பிறந்த நாள் அப்போது போலீஸ் வந்து ரவுண்டப் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த ரவுண்டப் பண்ணி அரெஸ்ட் பண்ண பிறகு இந்த வழக்கு விசாரணை நடக்குது. வழக்கு விசாரணையில் இதில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு ரொம்ப வித்தியாசமான சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணிச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகுமாரன்ட்ட, myuran சுகுமாரன்ட்ட அவருக்கு அகெயின்ஸ்டாக பேச சொல்லி அவங்க கேட்டாங்க. அதாவது அவருக்கு அகெயின்ஸ்டானா ஆண்ட்ரூ சான் என்னென்ன பண்ணாருன்னு இவர் எக்ஸ்போஸ் பண்ண சொன்னாங்க. அவர் எக்ஸ்போஸ் பண்ணலை. ஆண்ட்ரூ சான்ட்ட myuran sukumaran பற்றி சொல்லு, அவர் என்னென்ன பண்ணியிருக்கான்றதெல்லாம் சொன்னா உடனே விட்டுறேன்னு சொல்லி இவனை கேட்குறாங்க. ஆனால் இவரும் ஒத்துக்கல. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன்பாங்க, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு இதுக்கும் உட்படுத்தாமல், அதாவது விசாரணை எப்போ கூட அந்த ஜுடிஷியரியில் அந்த ஜட்ஜஸ் வந்து கேட்கும்போதும் அவங்களுக்கு தொடர்ந்து சில நக்கலாக பதில் சொல்கிறதா இருக்கட்டும், சில அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக வேறு ஏதோ திரிச்சு பேசுகிறதா இருக்கட்டும், இப்படி பண்ண ஆரம்பிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. இவங்க ரெண்டு பேரையும் உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுலேயே அந்த வழக்கு விசாரணை மொத்தமாக இது முடிக்கப்பட்டு அவங்களுக்கு கன்விக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு அவங்க அவங்கள வந்து இறப்பு, அந்த தூக்கு தண்டனை அப்படின்ற இறப்பு வந்து அவங்களோட ஃபைனல் வேர்டிக்டாக வழங்கப்படுது. அவங்கள வந்து கொலை பண்ணி அவங்கள இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு முடித்து வைக்கப்படுது. ஆனாலும் இதுக்கு அகெயின்ஸ்டாக அதுக்கப்புறம் தான் நிறைய போராட்டங்கள் ஒவ்வொரு பக்கமாக நடக்குது. இதில் வந்து சுகுமாரன் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, இது போலீஸ் தரப்பில் அவர் கடத்தினார், ரிங் லீடர் இது பக்கம் சொன்னாலும் அவங்களோட சைட்லன்னு பார்த்தீங்கன்னா, நான் பர்த்டே கொண்டாட வந்தேன், நான் ட்ரக்ஸ் சாப்பிட்ருக்கேன், நான் கன்சியூமர், நான் வந்து பிஸ்னஸ் மேன் கிடையாது, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இது பின்னாடி இருக்கவங்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக என்னையும் ஆண்ட்ரூ சானையும் சிக்க வைக்கிறாங்க, அதனால தான் நான் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் தொடர்ந்து வந்து கெரோபோக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறையில் கொஞ்ச காலம் அடைக்கப்பட்டிருந்தார். அவர் உள்ள சிறையில் இருக்கும்போதும் அவரோட பழக்க வழக்கங்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது உள்ள சிறையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த சிறை கைதிகளுக்கு இவர் இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. ஆர்ட் அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் ஒரு பெரிய நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டும் கூட. அவர் நிறைய போர்ட்ரேட்லாம் வரைஞ்சிருக்கிறாரு. இந்த போர்ட்ரேட் வரைகிறது நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் கடைசியாக அவர் வரைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க நுசகம்பன் அப்படின்னு சொல்லிக்கூடிய நுசகம்பன் கன் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அது வந்து இந்த இந்தோனேஷியாவோட ஒரு பார்டரில் ஒரு ஐலண்டு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சிறை இருக்குது. எப்படி நம்ம இப்போது அந்தமான் சிறையை நம்ம சொல்கிறோமோ, இந்தியாவிலேருந்து கைதிகள், போர் கைதிகள்லாம் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அடைச்சி வைப்பாங்க. அது மாதிரி இங்கேயும் கொண்டு போய் ஒரு சிறை தண்டனை அங்கே தான் அவருக்கு கடைசி காலம் அங்கே தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அவர் கொலை, அவங்க வந்து அவர் தண்டனை நிறைவேற்றப்பட்டது, அவருக்கு மீதான அந்த தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டது. இதுக்கப்புறம் இந்த காலகட்டத்திலே இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கொலை குற்றவாளி இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க நார்மலாக இருக்க மாட்டாங்க. பட் சுகுமாரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலாக மற்ற சிறை கைதிகளோட பேசுகிறது, பழகுறது, அப்புறம் அவங்களோட நிறைய ஸ்பிரிச்சுவல் தாட்ஸை ஷேர் பண்ணிக்கிறது, அப்புறம் இந்த ஆர்ட் கற்று இவர் கற்றுக்கிட்ட அந்த ஆர்ட்டை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது. ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெயிண்டர் ஒருத்தர், ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர், அவர் மேத்யூ ஸ்லீத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து இவர் தான் என்னோட பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி அவரே வந்து கோட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஆர்ட்டில் அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே ரெப்ளிகாவாக பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தார். ப்ளஸ் அவரோட நிறைய ஆர்ட் எக்ஸிபிஷனாகவே வந்து இவர் இறந்த பிறகு அப்புறமா டிஸ்பிளேலாம் பண்ணாங்க நிறைய. அது பெரிய பரபரப்பாக இருந்தது. கடைசியாக இவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் வரைஞ்ச படம் வந்து இந்தோனேஷியன் கொடியை அழுகிற மாதிரி, ரத்தம் வடிக்கிற மாதிரியான, கண்ணீர் வடிக்கிற மாதிரியான ஒரு படம் வரைஞ்சிருந்தார். அதுவும் ரொம்ப பாப்புலராக பேசப்பட்டது. சிறைக்குள்ளே இப்படி இருந்தாலும் ஆண்ட்ரூ சானுக்கும் உண்மையாகவே இவருக்கும் சுகுமாரனுக்கும் உண்மையாக அந்த ட்ரக்கில் லிங்க் இருக்கா இல்லையா, அப்படி ஒருவேளை இவர்களை இல்லை அப்படின்னா ஏன் ஆண்ட்ரூ சானை மாட்டி விடுறதுல என்ன தப்பு அப்படின்ற ஒரு கேள்வியும் இன்னும் முன்வைக்கப்பட்டது. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா இவருக்காக இவர் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரிய தொடர் போராட்டங்கள்லாம் நடந்தது. கேண்டில் லைட் விஜில் போராட்டங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆம்னெஸ்டி இன்டர்நேஷ்னல் சொல்லக்கூடிய அமைப்பு மூலமாக சில ப முயற்சிகள் எல்லாமே ஈடுபட்டாங்க, பேசினாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய கிளிமென்சின்னு சொல்லக்கூடிய அவங்கள வந்து விடுவிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி இருக்கா அப்படின்ற சில விஷயங்களெல்லாம் வந்து பார்க்கப்பட்டு அந்த இந்தோனேஷியனோட பிரசிடெண்ட் அப்போ இருந்த ஒரு ஜோகோ விண்டோடோ அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு ரெப்ரசன்டேஷன்லாம் ரெமிஷன் சொல்லி கொடுப்பாங்க, அது கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த ரெமிஷன்லையும் அதையும் அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதை ரிஜெக்ட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் முழுமையாக எல்லாரும் வந்து எப்படியாவது இவரை வெளியில் விட்டுருவாங்கன்ற நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவரோட விடுதலை எதுவுமே அதை பற்றியே வெளியில் வராத ஒரு சூழல் நிலவிச்சு. இதில் வந்து இந்த ஜட்ஜஸ் இந்த அளவுக்கு ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு, அதாவது மயூரன் சிவ சுகுமாரனுக்கும் இந்த ஆண்ட்ரூ சானுக்கும் இவர் தண்டனை வந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா, இங்கே இவங்க கடத்தின இந்த கடத்தல் பொருட்கள், இந்த போதைப் பொருட்கள் மூலமாக கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு இது சப்ளை பண்ணப்பட்ட பட்டுறதுக்கு எதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்தோனேஷியாவில் ஏன் இதை எப்படி பார்க்க அந்த மேக்னிடியூடை பார்க்குறாங்க. இந்த போதைப் பொருட்கள் இவ்வளோ பேருக்கு சேர்ந்ததுன்னா இவங்களோட லைஃப் மொத்தமாக மாறிடும். மொத்தமாக அவங்க ஒரு பெரிய ட்ரக் அடிக்ட் ஆகிறதுனால அவங்க வேறு சில ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க, சட்டவிரோதமாக சில தப்பு தவறுகள் பண்ணுறாங்க, போதைக்கு அடிமையாகிறதுனால அவங்க வந்து செக்ஷுவல் அப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மற்றவங்களை வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ இது இந்த காரணங்களுக்கு இவங்க ஒரு ஒரு ஆணி வேறாக ஒரு பேஸாக இருக்கிறதுனால இவங்களுக்கு சீரியஸ் அஃபென்ஸாக கருதி அவங்களுக்கு பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சு அவங்க மேலே வந்து தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்னு நீதித்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இவங்களுக்கு கடைசியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நுசா கம்பன்கன் சொல்லக்கூடிய ஒரு ஜாவனீஸ் போர்ட் ஒன்று, இந்த போர்ட்டுக்கு தான் அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. இது மார்ச் நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அழைச்சிட்டு போகிறாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா டெத் ஐலண்டுன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. இந்த டெத் ஐலண்ட் அப்படின்னா அங்கே போகிறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறவங்களை மட்டும்தான் அங்கே கொண்டு போவாங்க பெரும்பாலானவங்க. அது இல்லாமல் மற்றவங்களும் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு ரொம்ப சீரியஸான ஒரு தண்டனையாக இருக்கும், ரொம்ப சீரியஸான விஷயங்களில் ஈடுபட்டவங்களாக இருப்பாங்க. அவங்கள அங்கே கொண்டு போய் அடைச்சி வைப்பாங்க. அங்கே அடைச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஈவன் அந்த சாகிறதுக்கு முன்னாடி, இப்போ மார்ச் மாதம் கொண்டு போன பிறகு, மார்ச் நாலாம் தேதி கொண்டு போன பிறகு அங்கே அவங்க இருக்கும்போதே அந்த மற்ற கைதிகளுக்கு, இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, அது லாஸ்ட்டு சப்பர் மாதிரி. இப்போ ஒருத்தர் ஒரு சிலருக்கு வந்து எனக்கு நான் மற்றவங்களுக்கு பிரியாணி இப்போ கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு அவரோட ஆசை அப்படின்னா அவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் பிரியாணி கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு புது ட்ரெஸ்ஸு நான் வாங்கி கொடுக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறாருன்னா அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இது மாதிரி அவங்களோட கடைசி ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுற மாதிரியான சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. இவர் அதில் ஒரு ஒரு கோஆர்டினேட்டர் மாதிரி, கவுன்சிலர் மாதிரி மற்றவங்களுக்கு இருக்கார். இப்போ நார்மலாக வந்து ஒருத்தர் இன்றைக்கி பிரியாணி கொடுக்குறாங்கன்னா அந்த பிரியாணி சாப்பிட்றது கூட மனசு வராது அங்கே இருக்கவங்களுக்கு. ஏன் அப்படின்னா பிரியாணி அவங்க ஆசையாக தான் கொடுக்குறாங்க, ஆனாலும் இந்த கொடுக்குற நபர் நாளைக்கு நம்மளோட இருக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து இறக்க போகிறாரு, அவர் வந்து கொல்ல போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சதுனால அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. பட் இருந்தாலும் இந்த ஒரு கவுன்சிலிங்லேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இவரே முன்னெடுத்து பண்ண ஆரம்பிக்கிறாரு சுகுமாரனும்.
இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏர்லி மார்னிங் பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு இவங்களை அந்த கேலோஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி கொல்லணும் அப்படின்றதுக்கு அங்கே இந்தோனேஷியா முறைப்படி இப்போ நம்மெல்லாம் தூக்கில் போடுற மாதிரி அங்கே வந்து ஒரு அவங்க வந்து எல்லாரையும் சுட்டு கொல்றது தான் அவங்களுக்கு வழக்கமாக வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட டீம் வருவாங்க. அந்த பன்னெண்டு பேர் கொண்ட டீமில் வந்து அவங்க வந்து வரிசையாக லைனாக நின்றுட்டுருவாங்க. நின்ன பிறகு பன்னெண்டு பேரும் லோட் காக்கை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து லோட் பண்ணணும். லோட் பண்ணும்போது மூணு பேர் மட்டும்தான் குண்டு லோட் பண்ணுவாங்க. மற்றவங்க எம்டி இதை வந்து லோட் பண்ணி முடிச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அங்கே ஆர்டர் கிடச்ச உடனே அவங்க ஷூட் பண்ணுவாங்க. அதில் அந்த எல்லாரும் ஃபயர் ஓப்பன் பண்ணாலும் அந்த மூணு பேர் கிட்ட இருந்து துப்பாக்கியிலேருந்து மட்டும் குண்டு போகும். அது அவங்க கரெக்டாக அவங்க எய்ம் பண்ணிருக்க தலையோ நெஞ்சு பகுதியோ மேலே பட்டு அவங்க உயிரிழக்கிறதுக்கு உடனடியாக உயிரிழந்துருவாங்க. ஸோ இதுதான் இந்த இது ஒரு இந்த மாதிரியான தான் எக்ஸிக்யூஷன் தான் இந்தோனேஷியாவில் நடக்குது. ஏப்ரல் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேருக்கு இந்த தண்டனை வழங்க நிறைவேற்றுறதுக்காக அவங்களெல்லாம் வரிசையாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். என்னென்னா, எனக்கு என் முகத்தை நான் மறைச்சிக்கிறேன், கண்ணை கட்டிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். இல்லையா நான் ஒரு ஹூடுன்னு சொல்லி ஒரு நான் நம்மளோட முகத்தை மறைக்கிற மாதிரியான ஒரு கவர் பண்ணக்கூடிய ஒரு ஹூட் ஒன்று போட்டுக்கிறேன்னு சொல்லலாம். இல்லை நான் உட்காந்துருக்கணும், நான் நின்றுட்டுருக்கேன், நான் நீல் டவுன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எது வேணால் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நின்றுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே அவங்களும் செட் பண்ணி வெயிட் பண்ணுவாங்க. இந்த டிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மீட்டர்லேருந்து பத்து மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த துப்பாக்கி ஏந்திய அந்த காவலர்கள் நிற்பாங்க. அவங்க தான் ஃபயர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இது எல்லாத்தையுமே ஒரு டாக்டர்ஸ் டீமும் அப்புறம் அந்த அந்த எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அந்த டீமில் இருக்கக்கூடிய மற்றவங்க, அப்புறம் கொரோனான்னு சொல்லக்கூடிய அந்த பிஎம் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் டீமு, அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் அவங்க அந்த ஜுடிஷியரியிலேருந்து ஒரு டீம் இருப்பாங்க. இவங்க எல்லாமே அதை வாட்ச் பண்ணுறதுக்கு இது எல்லாத்தையுமே சரியாக ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இவங்க ஏழு பேரும் நிறுத்தி வச்சுட்டு அவங்க அப்போ தான் வந்து அந்த ஷூட் பண்ணுறதுக்கான இது ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஒரு ஒருத்தருக்கு பின் ஒருத்தராக வரிசையாக ஒவ்வொருத்தரையாக வந்து ஷூட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இதில் சுகுமாரனும் இன்னும் ஒரு சிலரும் என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு கண்ணெல்லாம் கட்ட மாட்டேன், நான் ஹாப்பியாக நான் அப்படியே ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டாமலே அவங்க துப்பாக்கியால் துப்பாக்கி இந்த காவலர்கள் முன்னாடி கண்ணை நெஞ்சு நிமித்திட்டு நின்னாங்க. ஒரு சிலர் உட்கார்ந்துருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களும் உட்கார வைக்கப்பட்டு தான் அவங்க அவங்களுக்கு அவங்களும் கொல்லப்பட்டாங்க.
இதில் இவங்க எல்லாம் வந்து நின்று நின்றபடியே தான் அந்த துப்பாக்கி குண்டை வாங்கிக்கிட்டாங்க. தண்டனை இவ்வளவு கொடூரமாக இவ்வளவு விஷயமா நம்ம நிகழ்ந்தாலும் இந்த தண்டனைக்கு பின்னாடி அதுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்தோனேஷியா ஏன் இவ்வளோ சீரியஸாக பண்ணுறாங்க, ஏன் ஒரு சில கண்ட்ரி ஈவன் சிங்கப்பூரில் கூட இதெல்லாம் ரொம்ப, சிங்கப்பூர் மலேசியாலாம் ரொம்ப சீரியஸான அஃபென்ஸாக பாதுகாப்படுறதுக்கு காரணம் போதை வந்து ஒரு மனுஷனை எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் கொண்டு போகும் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. இப்போ நம்ம தமிழகத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்டடியை, அதாவது இப்போ ஆவடி கமிஷனராக இருக்கிறாங்க அருண் சொல்லி, அவங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அவர் நார்த் சென்னையில் இருக்கும்போது ஒரு ஸ்டடி பண்ணார். ஒரு அப்போது அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சொன்ன தகவல் படி பார்த்தீங்கன்னா நிறைய ரிலேஷன் இருக்குது. அதாவது போதைக்கு போதை போதையில் இருக்கும்போது ஒரு நபரோட ஆக்டிவிட்டீஸும் போதையில் இல்லாதப்போ அவரோட ஆக்டிவிட்டியும் நிறைய டிஃப்ரென்ஸு. நிறைய ராபரி, நிறைய செக்ஷுவல் அப்யூஸு, நிறைய செக்ஷுவல் அஃபென்சஸ் நடக்கிறது, அப்புறம் அடிதடி, வெட்டுக்குத்து, கொலை, கொள்ளை இதெல்லாம் நடக்கிறது நிறைய வந்து under the influence of drug அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டது இந்த ட்ரக்கை கண்டெயின் பண்ணுறதுக்கான முயற்சிகள். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், சென்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இது மாதிரி முயற்சிகள் எடுக்கப்பட்டது. கஞ்சா வேட்டை one point O, two point O, three point one, four point ஒன்னு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணதுக்கான காரணமும் அதுதான். நம்ம ஊரில் கஞ்சா இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆர்டிஃபிஷியல் ட்ரக்ஸ், அதாவது சொல்லக்கூடிய மெத் ஆம்ஃபெட்டமின், கீட்டமைன் இதெல்லாம் வந்து போதைப் பொருட்கள் எல்எஸ்டி ஸ்டாம்ப்லேருந்து நிறைய வர வருது, அதை பயன்படுத்துகிறாங்க நிறைய பேர். ஆனால் இந்த கொக்கைன், ஹெராயின் மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இன்னும் போகல. ஆனால் இங்கே வந்து இன்னும் அது அந்த போதையோட இது வந்து தன்மை வந்து ரொம்ப சீரியஸாக போகும். ஒவ்வொரு கிலோவும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து பல கோடி சொல்லப்படுது, ஒன்றரை கோடி ரெண்டு கோடி வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த போதை வஸ்துக்களோட இதை பயன்படுத்துறது மூலமாக அந்த நாட்டோட குடிமக்கள், சிட்டிசன்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்கங்கிற ஒரு காரணத்தினால இவங்க இவ்வளவு சீரியஸான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு பா அந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதே மாதிரி ஒரு சூழல் இப்போ சப்போஸ் ஆஸ்திரேலியன் சிட்டிசனாக இருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ரூ சானும் இவங்க இவர் சுகுமாரனும் இந்த அவங்க கொல்லப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எல்லாம் நடந்தது. இதே மாதிரி இந்தோனேஷியாக்காரர் ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் அரெஸ்ட் ஆனான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி ஒரு முடிவை தானே எடுப்பீங்க. நாங்கள் என்ன கூட சொன்னால் விடவா போகிறீங்க? தப்பு பண்ணால் த தண்டனை ஃபேஸ் பண்ணணும், உப்பு தன உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்றது மாதிரி இந்த விஷயத்தில் நாங்கள் எடுத்த முடிவு சரிதான்ற ஒரு ஸ்டாண்டில் தான் இந்தோனேஷியன்ஸ் இருந்தாங்க. ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில் கூட இதே மாதிரி தமிழகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து அந்த போதை கடத்தல் பண்ணார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவரையும் இதே மாதிரி என்கோ அவங்க வந்து கொலை பண்ணி அவர் வந்து ஃபைனலாக டெத் சென்டென்ஸ் கொடுத்தாங்க அவருக்கும் ஃபைனலாக. ஸோ இதையும் நம்ம பார்த்தோம். இது மாதிரி இப்போ நம்ம இளைஞர்கள் இந்த மாதிரி தவறான பாதைக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்கும் இது போனவங்களோட நிலைமை என்ன ஆச்சு, ஒரு சின்ன விஷயம் அப்படின்றது இல்லை, இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ பேரை பாதிக்கிற விஷயம் இது. அதனால் இந்த மாதிரி ஒரு தவறான பாதைக்கு எந்த இளைஞர்களும் இளைஞிகளும் இது மாதிரி போகாமல் அவாய்ட் பண்ணால் அவங்களோட கேரியர் நல்லாயிருக்கும், லைஃப் பார்க்கலாம், அவங்களுக்குன்னு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. நம்ம லைஃப் இதோட முடிஞ்சு போகலை. அவங்க ஃபேமிலியை பார்க்கலாம், அவங்களோட அவங்கள பெற்று வளர்த்த பேரண்ட்ஸை வந்து பாதுகாப்பாக இது பண்ணலாம். ஸோ நிறைய விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்றது மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.